செந்தூர பூவே செந்தூர பூவே செல்லென்று காத்தே, என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே, சொல்லு சொல்லு. இங்க பாரட்டி தங்கச்சி, அம்மாக்கு அப்பா இல்லைன்னு வருத்தப்படுத்துட்டி. ம் கேக்குது கேக்குதுக்கா. அம்மா என்னம்மா மன்னன் வேணுமா? சீ போங்கடி, எனக்கு வெக்கமா இருக்கு. உங்களுக்கு வேற வேலை இல்லையா? போங்க போ, வேற வேலை இருந்தா பாரு போமா. என்னம்மா காலங்காத்தாலே வா, அப்பா நினைப்பா. சரி வாக்கா, அம்மாக்கு வெக்கமா இருக்கு, நாம போலாம். அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா தான் பாடினேன். நீ சும்மாவா பாடுமா இல்ல விளையாட்டாவே பாடுமா? நாங்க கடைக்கு போறோம். கடைக்கெல்லாம் போக வேண்டாம், போங்க. நான் அப்பா வந்து கூட்டு போக சொல்றேன். சரிம்மா, அப்பா வரட்டும். நாங்க பெட்ரூம்குள்ள போய் வேற ஏதோ வேலை இருந்தா பாக்குறோம். ம், போங்க போங்க. சும்மா தான் பாடணும், அதுக்குள்ள இவங்க வந்துட்டாருங்க. சரி, ஒன்னு ஒரு லைன் எடுத்து விடுவோம்.
எப்பா ஒரே அலைச்சல்னா அலைச்சல். சரி போவோம் நடந்து.
என் மன்னன் எங்கே சொல்லு சொல்லு நீ சொல்லு, என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே.
உன் மன்னன் நான் தான் இங்க இருக்கம்மா, என்னை தேடி பாட்டு பாடுறியா?
அச்சச்சோ, அவர் வந்துட்டாரா? என்னங்க அதுக்குள்ள வந்துட்டீங்களா? நான் சும்மா தான் பாட்டு பாட்டு இருந்தேன். சும்மா பாடி பார்க்கலாமே, பாடி ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்லிட்டு பாடினா அதுக்குள்ள நீங்க நான் பாட்டு பாடுறேன், கரெக்டா நீங்க வந்துட்டீங்க.
ஆபீஸ் போயிட்டு கலப்பா வந்தம்மா. உன் பாட்டு கேட்ட உடனே இப்போ நல்லா குளிர்ச்சியாக இருக்குமா. சரி ஒரு டீ போடுமா, நான் போகிறேன்.
ஓஹோ சரிங்க. சரி நான் காப்பி போறேன், நீங்க போய் குளிச்சுட்டு ரெடியா இருங்க. சரி நான் போங்கங்க. ஐயோ இவருடைய பாடி தொடஞ்சேன் சாமி, எதுவும் சொல்லல. இவர் டயர்டா இருக்கிறனால எதுவும் சொல்லல, இல்லைன்னா கலாய்ச்சி விட்டுருவாரு. சரி நாமும் போய் மற்ற வேலையை பார்ப்போம். சாயங்காலம் ஷாப்பிங் வேற போகணும் எல்லாரும் கூடயும்.
எங்கே இந்த மணி ஆளவே காணோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கேயோ வெளியில் போகலான்னா அம்மா இல்லாத போது தான் வெளியில் போகணும். இன்னும் அம்மா இல்லை, நாம் எஸ்கேப் ஆகலாம்.
என்ன சந்துரு, அம்மா இல்லையா? சாப்பாடு செஞ்சுட்டாங்களா அம்மா?
எங்கே வெளியில் போகலான்னா விட மாட்டேங்கிறாங்க. ஒன்று அம்மா தொல்லை, ஒன்று அப்பா தொல்லை. என்ன பண்ணுறேன்னே தெரியலை. ஆ சொல்லுங்கப்பா. அம்மா வந்து வெளியில் போயிருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறதுக்கு. அம்மா ஆனால் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்கப்பா.
உங்கள் அம்மாக்கு இதே பொழப்பு தான். வீட்டில் சாப்பாடு செய்யறதில்ல, ஒரு ஏனம் கழுவுறதில்ல, ஒரு பாத்திரம் கழுவுறதில்ல, ஒழுங்காக எந்த ஒரு வேலையும் செய்யறதில்ல. ஊருக்கு அதை நான் மட்டும் ஊர் ஊராக போகிறது, ஊடு ஊடாக குழம்பு வாங்க போகிறது, அந்த குட்டுவலி கூட சேர்ந்துன்னு என்ன பொழப்பு பொழைக்கிறேன்னு தெரியல உங்கள் அம்மா. காலங்காத்தால ஒரு சாப்பாடு செய்யணும், ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு ஒரு எண்ணமே இல்லை உங்கள் அம்மாவுக்கு. வரட்டும் இரு, இன்னைக்கு கச்சேரி வச்சுக்கிறேன் உங்கள் அம்மாவுக்கு. சரிப்பா உன் வேலையை பாருப்பா, அம்மா வரட்டும், நான் உக்காடுறேன் கொஞ்ச நேரம்.
ஐயோ அம்மா இருந்தால் என்ன திட்ட போதோ தெரியல. சரி அம்மா இருந்தோடனே நம்ம ஓடி போயிட வேண்டியது தான். இந்த பால் வச்சு நானும் மணியும் விளாடணும். மணி இன்னுமே அழக்காணும். மணி வந்தால் போகலான்னு இருக்கேன்.
இன்னும் எங்க ஆளவே காணோம் இவ. வரட்டும் இவ வரட்டும், இன்னைக்கு கச்சேரி இருக்கு அவளுக்கு.
அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு ஊருக்கு அதை பேசுறதுக்குள்ள. இன்னைக்கு வேற ஷாப்பிங் வேற போகணும். போய் அங்க என்னென்ன உல்ட்டா பண்ணணும் அதை உல்ட்டா பண்ணணும், அதான் வேலையே. இப்போ இந்த மனசு இருக்காரா என்னன்னு தெரியல. போய் சாப்பாடு செய்வோம், ஏதோ ஒன்று கிண்டி வைப்போம், சாப்பிட்டோம். இந்த குரங்கு வாங்கிக்கு டெய்லியும் சுடு ஆக்கி போடணும். எங்க எங்க ஊர்ல அதுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. இந்த குரங்கு வாங்கிக்கு இருக்கு எப்பனா ஒரு நாள்.
என்ன மேடம் ஊருக்கு அதெல்லாம் பேசியாச்சா?
ஐயோ இந்த மனுஷன் வேற இங்கே வெயிட் பண்றாரா? இன்னைக்கு சத்தம். ஏதோ சமாளிப்போம், வேற வழி.
நான் கேட்ட கேள்விக்கு பதிலே வரலையா? என்னங்கடி போன? ஒரு சாப்பாடு செய்ய மாட்டியா? புள்ள வீட்டில் இருக்கான், இன்னைக்கு ஸ்கூல் லீவுன்னு என்ன வேலை செய்யற? என் தினைக்கும் இதே வேலை தான் செய்யறியா? ஒரு நாள் சொன்னா திருந்த மாட்டியா? உங்க அம்மா பாருங்க என் தலையில கட்டி வச்சிட்டேன் என் என் கழுத்தை அறுக்கிறதுக்கு.
என்னங்க காலத்துல லக் லக் லக்குன்னு கத்துறீங்க? சும்மா கத்துறல வச்சுக்காதீங்க. வந்துட்டானா உங்க பையன் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டானா? டேய் சந்துரு, என்னடா சொன்னேன்? உங்க சொல்லாதான் நான் சொன்னேன்.
அப்பா நான் விளையாட போறேன், பாய் மணி கூட.
ம் போ போ போ, நான் அங்கே பேசிக்கிறேன், நீ போ. என்ன கத்துற? உனக்கு தான் கற்று தெரியுமா? எனக்கு கற்று தெரியும். போய் சாப்பாடு செய்கிற வேலையை பாரு. சண்டை வேணா நான் இருக்கேன், அம்முன்னு போயிரு.
இருப்பீங்க இருப்பீங்க, உங்களுக்கு வேற வேலை இருந்தா தானே. எனக்கு சாப்பாடு செய்யற வேலைக்கு நான் போறேன், கூட பேசுறதுக்கு நேரம் இல்லை. இந்த மனுஷன் ஏதோ பண்ணுதுமே, கோவமா இருக்காரு, இடிச்சு தள்ளிட வேண்டியதுதான் இப்ப.
இவகிட்ட போய் நாம் என்ன கத்தின்னு, நம்மளுக்கு வேறு வேலை இல்லையா? போ, கொஞ்ச நேரம் உக்காருவோம்.
ஏ டிஷும்
ஐயோ அம்மா,
என்கிட்ட வச்சு பண்ணி, இதெல்லாம் உனக்கு தேவைதான். போ போ கீழே விழு. நல்ல ஒரு பஞ்சு பஞ்சு பண்ணியாச்சு. போவோம் சாப்பாடு செய்ய, இதெல்லாம் ஒரு தேவைதான்.
ஐயோ, ஒரு சாப்பாடு செய்ய சொன்னது ஒரு குத்தமா? இதுக்கு இவ்வளோ இந்த அடி அடிக்கிறாளே. நான் திருப்பி ஓட்டினா இவன் எங்கே போய் உழுவா? வேணாம், சண்டை வேணான்னு பொறுமையாக இருக்கேன்.
எங்க குட்டவள்ளி ஆளவே காணும். அப்பா அம்மாவுக்கு ஒரு மரியாதை தெரில, ரொம்ப அட்டகாசம் பண்ணுது. வரட்டும்.
டண்டன கான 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 டண்டன கான கான. எங்க தலைங்க தலை டியாரு சென்டிமெண்ட்டில் டார் மாறு. எங்க நைனாவை பார்த்தாலே ஒரு கோல் மாலு. ஏய் நைனா நைனா என்ன நைனா, வேலைக்கு போலையா, விவசாயம் பார்க்கலையா, என்ன நைனா பண்ணுற? நைனா நைனா.
என்ன குட்டவள்ளி ஒரே பாட்டு கையுமா இருக்க, என்ன ஆச்சு? ஏதோ வேதி கீதி எடுத்துருச்சா, வேற எதுவும் இலவு எடுத்துருச்சா, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க? உனக்கு காலங்காலத்துல ஒரு கல்யாணம் பண்ணணும்.
போ நைனா, என் கல்யாணத்துக்கெல்லாம் இன்னும் நிறைய நாள் இருக்கு, நான் இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
உன்னை தேடி வர மாப்பிள்ளைங்களை ஓட விடுற, துண்டை காணும் துணியை காணணும். உனக்கு எப்படியோ ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா என்னுடைய தொல்லை கழிஞ்சிரும், ஒரு வாரமே போயிடும்.
போ நைனா, உனக்கு வேற வேலையே இல்லை, மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு இருக்கு. அம்மா என்ன சமைச்சாங்க? அம்மா வீடே மணக்குது, நான் போய் கிச்சன் ரூம்ல போய் சாப்பிட போறேன், நீங்க உட்காந்துட்டே இரு, இல்லை நான் வெளியில போ, நான் போறேன். நீ சொல்றது என் காதுல கேட்க முடியல, நான் போறேன். லாலா லா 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 டண்டனன் டண்டனன், ஜாலி ஜாலி தான், ஷாப்பிங் போலாம் தான். எங்க டாடி நைனா பார்த்தாலே சிரிப்பு வருது.
இந்த பொண்ணு இன்னும் விளையாட்டுத்தனமாவே கீது. எப்பதான் இதுக்கு ஒரு விடிவு காண வரப்போதோ? நானும் போறேன்.
இங்க சாப்பாடு செஞ்சாச்சுங்க, இட்லி தொட்டுக்க சட்னி சாம்பார் வச்சுருக்கேன், வாங்குங்க சாப்பிட்டு வேற வேலை இருந்தா பாருங்க.
செஞ்சிட்டியா முனியம்மா? சரிம்மா, சாப்பாடு எல்லாருக்கும் பரிமாகுரு. எங்க சந்துரு எங்க போயிட்டான்?
அவன் வந்து விளையாட போயிருக்காங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
முனியம்மா, பூமாரி எங்க போச்சு? காலேஜுக்கு காலத்திலே போயிடுச்சா? வீட்டில் இல்லையே இல்லை. நானும் இப்போதான் வந்தேன்.
ஆமாங்க, அவங்க காலையிலே ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு போயிருச்சிங்க. சரி வாங்க, நீங்கள் சாப்பிடுவீங்க. அடுத்து நான் போய் மணியை கூட்டிகிட்டு வரேன் சாப்பிட்றதுக்கு. ஐயோ பாத்திரம் வேறு விளக்கணுமே, இந்த உமா வரத்துக்குள்ளே எல்லாமே விளக்கி முடிச்சிடணும், இல்லைன்னா கத்துவா. ம் பரவாயில்ல, வேலை நடக்குது. நான் ஊருக்கு அதை பேசிட்டு வரத்துக்குள்ளே ஊரில் எல்லாருக்கும் முன்னாடி அமைதியாக நடிக்கிறது, ஆனால் என்கிட்ட மட்டும் தான் உன்னுடைய ஆட்டத்தை காட்டுறேன். நான் என்னைக்கு ஒரு நாள் ஏதோ பண்ணுறேன், ஆனால் என்னால் பண்ண முடியல, நான் அதெல்லாமே இருக்கேன். ஆமாம் சாப்பாடெல்லாம் செஞ்சிட்டேம்மா, வந்து சாப்பிடுங்கம்மா.
சரிம்மா, வேறு வேலை இருந்தால் சொல்லுங்கம்மா. இந்த பாத்திரம் மட்டும் விளக்கணுமா? பரவாயில்லையே, எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு இந்த மனுஷரு. சரி, இந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு ஒரு வாய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வேலை செய். என்ன சாப்பாடு செஞ்சுருக்கேன்னு நானும் போய் பார்க்குறேன். ஐயோ ஐயோ, நான் தான் அடிமையாட்டம் இருக்கேன். என்ன பண்ணுறது, என் நிலமை அப்படி. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பரவாயில்ல, எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருக்காங்க. என் மேலே அவ்வளோ பயம். இந்த பயம்தான் என்னை இந்த அளவுக்கு இருக்கு கொண்டு வந்திருக்கு.